Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2008ஆம் ஆண்டு தலைநகர் சென்னையில் MGRஇன் மருமகன் விஜயன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் எவராலும் அவ்வளவு எளிதில் மறந்திட முடியாத ஒன்று. இந்த கொலை வழக்கில் தேடப்படும் குற்றவாளியான புவனா 17 வருடங்கள் கழித்து திடீரென பகீர் வாக்குமூலம் மூலம் ட்விஸ்ட் கொடுத்துள்ள சம்பவம் அனைவரின் புருவத்தையும் உயர்த்தியுள்ளது. அதன்படி 28ஆம் தேதியன்று இந்த வழக்கு நீதியரசர் சந்திரமோகன் முன்னிலையில் விசாரணைக்கும் வர உள்ளது. தமிழகத்தின் முதல்வராக இருந்த MGR தனது மனைவியான VN ஜானகியின் சகோதரரின் குழந்தைகளான லதா, சுதா, பானு, கீதா ஆகிய நால்வரையும் வளர்ப்பு குழந்தைகளாக வளர்த்தார். இவர்களில் சுதாவின் கணவர் விஜயகுமார் என்கிற விஜயன்தான் கடந்த 2008ஆம் ஆண்டு ஜூன் 4ஆம் தேதி சிலரால் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கை கோட்டூர்புரம் போலீசார் விசாரித்து வந்த நிலையில் விஜயன் மனைவி சுதா அப்போதைய முதல்வர் கலைஞரை சந்தித்து கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றியது திமுக அரசு. அதன் பிறகு விசாரணையை தொடங்கியது சிபிசிஐடி. இந்த வழக்கில் சுதாவின் சொந்த தங்கையான பானு என்பவருக்கு தொடர்பிருப்பது தெரிய வந்தது. மேலும் விஜயன் காரில் வரும்போது அந்த கார் மீது மற்றொரு வாகனத்தை மோதச் செய்து அவரை காரை விட்டு வெளியேற வைத்து இரும்பு ராடால் அடித்தே கொன்றனர் என சிபிசிஐடி குற்றம் சாட்டியது. வடபழனியில் உள்ள பள்ளியை பானு நடத்தி வந்த நிலையில் தேடப்படும் குற்றவாளியான புவனாவும் கர்ணாவும் பள்ளிக்கால நண்பர்கள் என்பது தெரிய வந்தது. இருவருக்கும் தனித்தனியே திருமணமான நிலையில் காலப்போக்கில் இருவரும் திருமணம் தாண்டிய உறவில் இருந்துள்ளனர். இந்த நிலையில் தான் படித்த அதே பள்ளியில் புவனா ஆசிரியராக பணிபுரிந்து வந்த சூழலில் பானுவும் புவனாவும் நண்பர்களாக மாறியுள்ளனர். இந்த சூழலில் MGR மறைவிற்கு பிறகு அவரின் சொத்தை வளர்ப்பு மகள் சுதாவும் அவரது கணவர் விஜயனும் நிர்வகித்து வந்துள்ளனர். இதில் MGR நிறுவிய பள்ளியை பானு தனது பெயரில் மாற்றச் சொல்லி வந்துள்ளார். ஆனால் சுதா இதற்கு மறுப்பு தெரிவித்த காரணத்தால் இந்த விவகாரத்தை தனது நண்பரான புவனாவிடம் சொல்லி புலம்பியுள்ளார் பானு. அப்போது இது ஒரு பெரிய விஷயமா, இப்படித்தான் என்னுடைய அப்பாவும் சொத்துல பங்கு கேட்டதற்கு தர மறுத்தார், அதனால அவரை கூலி ஆட்களை வச்சு தீர்த்து கட்டினேன் என புவனா கூறியதன் அடிப்படையில் இந்த கொலை திட்டமும் அரங்கேறியுள்ளது. அதே பாணியில் திட்டமிடப்பட்டு விஜயன் செல்லும் பாதையில் முதலில் டூவீலரை வைத்து காரின் மீது மோதி பார்க்கப்பட்டது. அவர் காரில் இருந்து வெளியில் வந்து சண்டையிடுகிறாரா என்பதையும் உறுதி செய்து கொண்டனர். அதன் பிறகே வேறொரு இடத்தில் திட்டமிட்டபடியே பானு கருணா உதவியுடன் கூலிப்படை வைத்து விஜயனை கொலை செய்துள்ளார். இந்த ஒட்டுமொத்த திட்டத்தையும் வகுத்து கொடுத்துவிட்டு கொலை நடக்கும் முன்னதாகவே துபாய்க்கு சென்று விட்டார் புவனா என்பதை சிபிசிஐடி விசாரணையிலும் பானுவின் டிரைவர் பாலகிருஷ்ணன் என்பவர் சொன்ன வாக்குமூலத்தின் அடிப்படையிலும் போலீசார் உறுதி செய்தனர். இதன் நீட்சியாக பானு, கருணா, புவனா ஆகியோரையும் கூலிப்படையைச் சேர்ந்த கார்த்திக், சுரேஷ், தினேஷ்குமார், சாலமன், எம் கார்த்திக் என அனைவரும் குற்றவாளிகள் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்து வரும் நிலையில் இந்த நாள் வரையிலும் எந்த கேள்வியையும் எழுப்பாமல் இருந்த புவனா 17 வருடங்கள் கழித்து தற்போது ஜாமீன் கேட்பது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. முன்னதாக கடந்த 2016ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட பானு, கருணா, பானுவின் தோழி புவனா உள்ளிட்ட 8 பேருக்கும் ஆயுள் தண்டனை அறிவித்தது. இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளான அனைவரும் மேல்முறையீடு செய்து நீதிமன்றம் சென்றனர். ஆனால் சிபிசிஐடி விடாமல் இன்று வரை கார்த்திக் தவிர பானு உள்ளிட்ட மற்ற அனைவரும் உறுதியான குற்றவாளிகளே என வழக்காடி வருகிறது. இந்த நிலையில் கொலை நடந்தபோது நான் சென்னையிலேயே இல்லை, நான் எப்படி கொலை செய்திருக்க முடியும் என்று கேள்வி எழுப்பி தேடப்படும் குற்றவாளியான வெளிநாட்டில் தலைமறைவாக இருந்து வரும் புவனா ஜாமீன் கேட்டிருப்பதுதான் இந்த வழக்கில் திடீர் திருப்பமாக பார்க்கப்படுகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.